தேர்வர்களுக்கு குட்நியூஸ்! TNPSC வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு இதோ. தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC தேர்வர்களுக்கு உடனடியாக செய்திகளை வழங்க டெலிகிராம் சேவையை தொடங்கியுள்ளது. தேர்வு அறிவிப்புகள், முடிவுகள் மற்றும் பிற முக்கிய தகவல்களை பெற TNPSC office என்ற இணைப்பிலும் சேரலாம். TNPSC எனும் தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் ஆண்டுதோறும் பல்வேறு அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் முறையான அறிவிப்புகளுடன் தேர்வு நடத்தப்பட்டும் வருகிறது. இதில் group one, group two, two A மற்றும் குரூப் ஃபோர் என என பல நிலைகளில் தேர்வுகள் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு வருகிறது. குறைந்த காலி பணியிடங்கள் என்றாலும் எப்படியாவது அரசு பணியில் வாங்கிவிட வேண்டும் என்ற கனவுடன் பல லட்சம் இளைஞர்கள் தேர்வு எழுதுகின்றனர். இந்த தேர்வு தொடர்பான அறிவிப்புகள் மற்றும் தேர்வு முடிவுகள் W W W dot T N P S C dot government dot in என்ற TNPSC இணையதளத்தில் வெளியிடப்பட்டு வந்தது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு TNPSC X பக்கத்தில் தனக்கென அதிகாரப்பூர்வ கணக்கை தொடங்கியது. அதில் குரூப் டூ தேர்வு, குரூப் ஃபோர் தேர்வு அறிவிப்பு, தேர்தல் முடிவுகள் அறிவிப்பு, காலி பணியிடங்கள் அறிவிப்பு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு, கலந்தாய்வு விவரங்கள் உடனுக்குடன் வெளியிடப்பட்டும் வந்தன. இந்த நிலையில் எக்ஸ் தளத்தை தொடர்ந்து போட்டித் தேர்வர்கள் தொடர்பான செய்தியை அறிந்து கொள்ள TNPSC Telegram சேனலையும் தொடங்கியுள்ளது. இது குறித்து TNPSC தனது எக்ஸ் தள பக்கத்தில் தேர்வர்கள் தேர்வுகள் தொடர்பான செய்திகள் மற்றும் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அதிகாரப்பூர்வ டெலிகிராம் சேனலை ஆரம்பித்துள்ளது என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வுகள் TNPSC office என்ற இணைப்பு கிளிக் செய்து சேனலில் இணையலாம். இதன் மூலம் தேர்வுகள், தேர்வு முடிவுகள் தொடர்பான விவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும் என்பதால் தேர்வர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.